டேய் மச்சி, எப்படிடா இருக்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுடா.
யார் இவன்? தெரியவே இல்லையே.
ரொம்ப நாள் ஆச்சுடா பார்த்து, ஆளே மாட்டுருங்கடா. மச்சி, யார் தெரியுமா இவன்? என் கிளாஸ்மேட்ரா. இவனும் நானும் பண்ணாத அமக்களமே இல்லை.
ஐயோ, கிளாஸ்மேட் வரேன்றான். இந்த நாய் யாருன்னு நம்மளுக்கு அடையாளமே தெரியலையே.
மச்சி, என்ன சாப்பிட்ற? ஜூஸ் சொல்லவா?
அதெல்லாம் வேணாம்பா.
டேய், நீ ஜூஸ் சாப்பிட்டாகணும். எவ்வளோ நாள் கழிச்சு பார்க்குறோம். நான் ஒரு ஜூஸ்ண்ணா. மச்சி, சார் யாரு?
அவர் வந்து
அவரும் உன் ஃப்ரெண்டு தானே? ஒரு ஜூஸ் சாப்பிட்டோம். நான் ரெண்டா போடணா.
ஐயோ, யார்ரா இவன்? உக்காந்துறவன்லாம் வாங்கி கொடுத்துங்கிறான்.
மச்சி, சூனா போன சுரேஷ் தெரியும்ல உனக்கு? இப்போ எங்கேயோ போயிட்டான் மச்சி அவன்.
சுரேஷா? யாரு?
டேய், நம்ம கூட நடுவில் உட்காரோடா, மறந்துட்டியாண்ணா?
ஐயோ, இவனே யாருன்னு தெரியல. இவன் வேற சூனா பண்ண சுரேஷ்ன்றான். எவனோ?
மச்சி, அவன் இவன் நான் ஒரே டேபிளில் தான் உட்காருவோம், ஒரே அமக்கலம் பண்ணுவோம். மச்சி, உனக்கு ஞாபகம் இருக்குதா? மதியம் ஸ்கூலை கட் அடிச்சுட்டு குள்ளவாத்தியார் ஏமாற்றிட்டு பாட்ஷா படம் போனோமே, வேற லெவல் மச்சி.
இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கீங்க, இன்னும் அவர் பேரே சொல்லி நீங்கள்.
சாரி மச்சி, அவன் பேர் பட்டாபிராமன். நாங்கள் பட்டாபி பட்டாபின்னு கூப்பிடுவோம். என்ன பட்டாபி?
என்னது பட்டாபியா? என் பேர் அப்துல் காதர்.
என்னது, அப்துல் காதரா? பேரு கீரு ஏதாவது மாதிரியா? டேய், நீ கொலம்பஸ் ஸ்கூல் தானே படிச்ச?
நான் படித்தது Vasco da Gama higher secondary school.
டேய், நீ செங்கல்பட்டு தானே?
இல்லை, என் ஊர் கன்னியாகுமரி.
என்னது, கன்னியாகுமரியா? அவனை மாதிரியே இருந்தானே, அவன் இல்லையா? இந்த நாய்க்கு வேற தெரிஞ்சிச்சா? ஐயோ, ஊரெல்லாம் ஒப்பாரி வைப்பானே இவன்.